பாரிஜாதம் 19. வெங்கடேசன் கெடு விதித்து சென்றதில் அருணா ஆடிப்போயிருந்தாள். அதன் பிறகு சொந்த வீட்டில் அந்நியப்பட்ட உணர்வில் தத்தளித்தவள் தன் வாழ்க்கை இப்படி திசை மாறும் என்று கனவிலும் நினைத்து பார்க்கவில்லை. ஜெகன் அவளை மகாராணியாகத்தான் பார்த்து கொண்டான், மறுப்பதற்கில்லை. ஆனால் அவள் மீது அவன் செலுத்திய காதலும் அவளுக்கு அவன் கொடுத்த முக்கியத்துவமும் அவளுக்கு பெருமிதத்தை கொடுப்பதற்கு பதிலாக கர்வத்தை கொடுத்திருந்தது. அவள் எண்ணத்திற்கு மாறாக ஒருபோதும் ஜெகன் நடந்தது கிடையாது. தான் விரும்பி மணந்த பெண்ணை கண் கலங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும், மகிழ்ச்சியை மட்டுமே அவளுக்கு பரிசளிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருப்பவன். திருமணமான புதிதில் அருணாவின் விருப்பங்களை கேட்டறிந்து கொண்டவன் ஏழ்மை நிலையில் அவள் ஏங்கியது கிடைக்காதது என்று அனைத்தையும் செய்து கொடுத்து அவன் அன்பின் மழையில் அவளை திக்குமுக்காட செய்திருந்தான். அதையெல்லாம் எண்ணி பார்த்தவளுக்கு ஜெகன் இப்போது தன்னை தேடி வராததில் கோபமே மிஞ்சியது. ஆனாலும் வேறு வழி இல்லாமல் இறுதி முயற்சியாக கணவனை தேடி சென்றாள். அவள் கிளம்பிய விஷயத்தை அஞ்சலி ஜெகனுக்கு தெரிவிக்கவும், பிள்ளைகள் எதிரில் எதுவும் பேச வேண்டாம் என்று தன் பெற்றோரோடு அவர்களை வெளியில் அனுப்பிவிட்டு அருணாவிற்காக காத்திருந்தான். அவள் சென்றபோது ஹாலில் அமர்ந்து குழந்தைகளின் ப்ராஜெக்டை செய்து கொண்டிருந்தான் ஜெகன். வீட்டினுள் நுழைந்து அவன் எதிரே சென்று நின்றவள், நான் இல்லாம உங்களால இருந்துட முடியுமா என்றாள் எடுத்ததுமே. ஏன் இத்தனை நாள் இல்லையா? இனியும் இருக்க முடியும் என்றான் அமைதியாகவே. அப்போ என்னை காதலிக்கிறேன், நான் தான் உங்க உயிர், நான் இல்லைன்னா வாழவே முடியாதுன்னு சொன்னதெல்லாம் நாடகமா? விவாகரத்து பத்திரம் அனுப்புற அளவுக்கு நான் உங்களுக்கு வேண்டாவதுலவெல்லாம் போயிட்டேனா? இனி உன் கூட வாழ்ந்தா நிச்சயம் அந்த வாழ்க்கை எனக்கு நரகமாக தான் இருக்கும் அருணா. என்ன விடு, உன்கிட்ட வளர்ந்தா என் பசங்க நிச்சயமா நல்லா வளருவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு போயிடுச்சு. இதை பாருங்க, அன்னைக்கு ஏதோ கோபத்துல தான் அப்படி பேசினேன். ஆனா அதையே சாக்கா வச்சு என்னை மொத்தமா தலைமுழுக பாக்குறீங்களா? என் அப்பா அம்மால இருந்து யாருக்குமே நான் வேண்டாமா என்றிட ஜெகன் மிகவும் பொறுமையாக இருந்தான். அன்று மனைவி பேசிய பேச்சில் கொண்ட ஆவேசம், ஆதங்கம் எல்லாம் இத்தனை நாட்களில் ஓரளவு மட்டுப்பட்டிருந்தது. அருணாவுடனான தன் வாழ்வின் ஒவ்வொரு பக்கத்தையும் நிதானமாக அசை போட்டு இருந்தான். இறுதியில் அவன் எடுத்த முடிவுதான் விவாகரத்து. சேர்ந்து கஷ்டப்படுறதை விட பிரிஞ்சு நிம்மதியா இருக்கலாம். சேர்ந்து இருந்ததால தான் நான் கஷ்டப்பட்டேன். ஆனா நீங்க சுகமா தானே இருந்தீங்க. உங்களுக்காக இத்தனை வருஷம் நான் செஞ்சதெல்லாம் உங்களுக்கு மறந்துடுச்சு இல்ல என்றதில் அவனிடம் கசந்த புன்னகை. உன்னை கேட்காம நான் இதுவரை தன்னிச்சையா ஏதாவது முடிவெடுத்திருப்பேனா? உனக்கு விருப்பமில்லாத எதையாவது செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தி இருப்பேனா என்று ஜெகன் கேட்க அவளிடம் பதில் இல்லை. பின்னே ஜெகன் எது செய்வதாக இருந்தாலும் அவளை கேட்காமல் செய்ய மாட்டான். அவர்கள் வீட்டின் சுபகாரியங்கள் அனைத்திலும் அவளை தான் முன்னிறுத்துவான். மனைவி ஏழ்மை நிலையில் தன் குழந்தை பருவத்தில் இழந்த அனைத்தையும் வாங்கி குவித்து அவள் மகிழ்ச்சியில்தான் மகிழ்ச்சி கொண்டான். புருஷனா என்னைக்காவது என்னோட கடமையிலிருந்து தவறி இருப்பேனா? நீ மட்டும்தான் அழகியா? உன்னை விடவும் அழகான பொண்ணுங்களை இத்தனை வருஷத்துல நான் பார்க்கலன்னு நினைக்கிறியா?
மனுஷன் மனச மரத்துக்கு மரம் தாவர குரங்குக்கு ஒப்பிட்டு சொல்லுவாங்க. ஆனா குரங்குக்கும் மனுஷனுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆசைக்கு அளவேது? ஒன்னை விட இன்னொன்னு அழகா பெஸ்டா தெரியதான் செய்யும். அதுக்காக அடுத்து அடுத்துன்னு போய்கிட்டே இருந்தா அதுக்கு முடிவே கிடையாது. அப்புறம் குடும்பங்கிற அமைப்பு செதஞ்சு தனி மனித ஒழுக்கமும் சீர்குலைஞ்சு போகும். என்னை பத்தி இதுவரை உன்கிட்ட நான் எதையும் மறைச்சது கிடையாது. என்னோட நிறம் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால நான் எந்த அளவு கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாக்கப்பட்டேன்னு உன்கிட்ட முதல் இரவுலயே சொல்லிட்டேன். உன் போட்டோவை நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட காட்டினப்போ எல்லாரும் நம்ம பொருத்தத்தை பார்த்து சிரிச்சாங்க. ஆனா நான் பட்ட அவமானம் என் குழந்தைங்களுக்கு வந்துடக்கூடாதுன்னு தான் நிறமா இருக்கிற உன்னை கட்டிக்கிட்டேன். என்னைக்காவது உன்னோட ஏழ்மையை நான் சுட்டி காமிச்சு பேசியிருப்பேனா? நம்ம கல்யாணம் தொடங்கி குழந்தைங்களோட காது குத்து வரைக்குமே எங்க வசதிக்கு ஏத்த மாதிரி சீர் செய்ய சொல்லி அத்தை மாமாவுக்கு அழுத்தம் கொடுத்திருப்பேனா? இல்ல எங்க அப்பா அம்மா தான் அதை பெருசுபடுத்தி இருப்பாங்களா என்று கேட்க அருணாவின் முகம் விழுந்து விட்டது. அவன் பெற்றோரும் மருமகளை மகளாக நடத்தியவர்கள் தான். ஆனால் ஒரு சிலரை எந்த விஷயத்திலும் அத்தனை எளிதாக திருப்திப்படுத்திவிட முடியாது. புடவையிலேயே திருப்தி அடையாதவள் தான் அருணா. பல மணி நேரம் செலவழித்து எடுக்கும் புடவையை வீட்டிற்கு வந்த பிறகு வேறு மாற்றலாம் என்று பல முறை மீண்டும் கடைக்கு சென்றிருக்கிறாள். புடவை மட்டுமல்ல, அவளுக்கு தனக்கு கிடைத்த அனைத்தும் சிறப்பானதாக இருந்ததை காட்டிலும் ஜெகனின் நிறம் பெரும் குறையாக எப்போதுமே இருந்ததுண்டு. விளையாட்டாக மட்டுமல்ல, பல முறை பிள்ளைகள் எதிரில் அதை சொல்லி காட்டியிருக்கிறாள். ஆனால் யதார்த்தவாதியான ஜெகன், ஆமா உங்க அம்மா சொல்றது சரிதான், நான் கருப்பா இருக்கேன், ஆனா என் மனசு கருப்பு இல்ல, அது உங்க அம்மாவுக்கே தெரியும், கேட்டு பாருங்க என்று புன்னகையோடு சொல்ல அருணாவிடம் எந்த பதிலும் இருக்காது. மனைவி பற்றி அனைவரிடமும் அவன்தான் பெருமையாக பகிர்ந்து கொள்வான். அங்கே பெரிதாக அவளை புகழ்வதற்கு எதுவும் இல்லை என்றாலும் ஜெகன் பார்வைக்கு அவள் செய்யும் சிறு விஷயத்தை கூட பெரிதுபடுத்தி பாராட்டுவான். அதுவே அவன் குணம். அதற்கு அவன் என்ன செய்ய? சொல்லு என்றான் தன்னையே பார்த்திருந்த மனைவியிடம். இல்ல அதுக்காக என்று அவன் கேள்விக்கு பதிலளிக்க முடியாமல் திணறி போனாள் அருணா. சரி அதை விடு, எனக்கு எத்தனை வேலை இருந்தாலும் வாரா வாரம் உன் அம்மா வீட்டுக்கு உன்னை கூட்டிட்டு வந்திருக்கேனே, எதனாலன்னு நினைக்கிற என்றிட அவளிடம் மௌனம். என் பொண்டாட்டி பிள்ளைங்க பஸ்ல போய் கஷ்டப்படக்கூடாதுன்னு மட்டும் இல்ல, உன்னோட சேர்ந்து உன் உறவுகளையும் நான் மதிக்கிறது தான் அதுக்கு காரணம். என்னைக்கும் அத்தை மாமாவுக்கு நான் வேற்று மனுஷனா தெரிஞ்சிடக்கூடாதுன்னு தான் உன்னோடு எப்பவுமே இருப்பேன். அது மட்டும் இல்ல, 2 குழந்தைங்க பிறந்த பிறகு என்னால முன்னாடி மாதிரி வேலை செய்ய முடியாதுன்னு நீ சொன்னதுனால வேலைக்கு ஆளை வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் சமையலுக்கும் ஆளை வச்சேன். என்னப்பா இது, சமையல் மட்டும்தானே, அருணாவால செய்ய முடியாதா என்ன? நானும் உதவுறேன், ஆனா அடுத்தவங்க சமையல் கட்டு வர வந்தா நல்லா இருக்காது என்று அவன் பெற்றோர் மகனிடம் சொல்லவும், மா உங்களுக்கும் அப்பாவுக்கும் காரம் குறைவா போட்டு சமைக்கணும், பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்கூல்ல சொல்ற லஞ்ச் பாக்ஸ் கட்டணும், எனக்கு ஆஃபீஸ்க்கு வேற மாதிரி, பாவம் அருணா எவ்வளோ நேரம்தான் அடுப்படியில இருப்பா என் சக்திக்கு முடியாத எதையும் நான் செஞ்சிடலையே, ஆனா அருணாவுக்கு முடியாம போனா என்ன பண்றது என்று அவர்களை சரி கட்டி விடுவான். தங்கைகளிடம், முக்கியமாக அஞ்சுவிடம் தம்பட்டம் அடிப்பதற்காக வேண்டுமானால் கணவனை பற்றி உயர்த்தி சொல்லியிருப்பாளே தவிர்த்து மனதார என்றுமே அவன் செயல்களில் அருணா பூரித்து போனது கிடையாது. என் அழகுக்கு இதுவே குறைவு, என்னை பெத்தவங்க மட்டும் இன்னும் கொஞ்சம் பொறுமையா இருந்திருந்தா நான் இன்னும் நல்ல இடத்துல எனக்கு பிடிச்சவரோட இருந்திருப்பேன் என்ற எண்ணமே அவளிடம் மேலோங்கி இருக்கும். தன் அழகுக்கு ஜெகன் அடிமையாக இருப்பதில் அவளுக்கு கர்வமே. பின்னே ஒரு இரவு கூட அவள் இல்லாமல் அவன் உறக்கம் இருக்காது. அருணா எதற்காவது முறுக்கிக் கொண்டு அவனிடம் பேசாமல் இருந்தாலும் ஜெகன் உடனடியாக சரண்டர் ஆகி விடுவான். அவளால் அவனிடம் பேசாமல் இருக்க முடியும், ஆனால் ஜெகனால் முடியாது. அதற்காக அவன் பெண் பித்தனும் கிடையாது. காலம் முழுக்க தன்னோடு பயணிப்பவள், தனக்காக உறவுகளை உதறி வந்து இருப்பவள், தனக்காக தனக்கு புது உயிர்களை பரிசளித்திருப்பவள் என்ற மதிப்போடு அவளை நடத்துபவன். அதெல்லாம் விடுடி, என்னைக்காவது படுக்கையில உன்னை நான் கஷ்டப்படுத்தி இருப்பனா? என்னோட சந்தோஷத்துக்காக உன் விருப்பம் இல்லாத எதையும் நான் செஞ்சது கிடையாது. பொண்டாட்டி கண்ணில இருந்து கண்ணீர் வர காரணமா இருக்கிறவன் மனுஷனே கிடையாதுன்னு நினைக்கிறவன் நான். இல்ல அப்படி கிடையாது, ஆனா உங்களால நான் இல்லாம இருக்க முடியாது. தினமும் என்னை கட்டிப்பிடிக்காம நீங்க தூங்கியிருக்கீங்களா என்று சொல்லிவிட ஜெகன் மனம் மேலும் காயப்பட்டு போனது. முதல் குழந்தை பிறந்த பிறகு ஜெகன் குழந்தை மீது செலுத்திய அதீத பாசத்தில் ஒரு முறை என்னை விட குழந்தை முக்கியமா என்று அருணா கேட்டுவிட்டதில் இன்னும் எத்தனை பேர் வந்தாலும் அவள் தனக்கு முக்கியம் என்பதை நிரூபிக்க வேண்டி எப்போதும் அவளை தனித்து விடுவதோ பிரிவதோ கிடையாது. உறங்கும் போது குழந்தைகள் ஒரு புறம், மனைவி ஒரு புறம் என்று சமன்படுத்தி விடுவான். நான் உன்னை விட்டு விலகாம இருந்தது ஏன்னு புரிஞ்சிக்க முடியாத அளவுதான் நீ என் கூட குடும்பம் நடத்தி இருக்கன்னு தெரிஞ்சுக்காம போயிட்ட என்று விரக்தியாக சிரித்தவன், உன்னை சொல்லி தப்பில்ல, அடிப்படையே ஆட்டம் கண்டிருக்கும் போது மத்ததை பத்தி பேசி என்ன பிரயோஜனம் என்று பெருமூச்சை வெளியேற்றினான். இனியும் ஜெகன் மனம் மாறும் என்ற நம்பிக்கை அருணாவிற்கு முற்றிலும் குறைந்து போக, நான் ஒன்னும் அசோக்கை கட்டிக்க நினைச்சேன்னு சொல்லல. அசோக் மாதிரி அழகா, அது அந்த வயசுல ஏற்பட்ட ஆசை, அதை கூட நான் சொல்லக்கூடாதா? ஆம்பளைங்க மட்டும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பொண்டாட்டி வேணும்னு கேட்கலாம், ஆனா நாங்க அப்படி கேட்டா தப்பானவங்களா என்றதில் ஜெகனின் பொறுமை ஆட்டம் கண்டு போனது. பொண்டாட்டியோட மனசை புரிஞ்சுக்காம அவளை மதிக்காம அவளோட உணர்வுகளை கொன்று படுக்கையில வேசியை விட மோசமா அஞ்சுவ நடத்தினதையும் அவனால அவ பட்ட அவமானத்தையும் வேதனையும் கண் கூட பார்த்த பிறகும் உன்னால அதை உணர முடியலன்னா நீ எல்லாம் என்ன அக்கா? இதையெல்லாம் புரிஞ்சுக்க அக்காவா இருக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. பொண்ணா இருந்தும் அவ வாழ்ந்த நரக வாழ்க்கைய புரிஞ்சுக்காம அவனை மாதிரி புருஷன் அமையலன்னு இன்னமும் பேசிட்டு இருக்கியே, எப்ப தாண்டி நீ திருந்த போற?
அதெல்லாம் அவ நம்மளோட அனுதாபத்தை சம்பாதிக்கிறதுக்காக போட்ட வேஷம். நீங்க நம்பலாம், ஆனா நான் நம்ப மாட்டேன் என்று இப்போதும் வன்மம் குறையாமல் பேசிய மனைவியை வெறுப்போடு பார்த்தவன், இத்தனை நாள் நான் உன்னை என் உயிரா நினைச்சு பூஜித்தேன், அதான் உனக்கு அந்த வழி தெரியல. ஒரே ஒரு முறை என் கூட நம்ம ரூமுக்கு வா, நரகம்னா என்னன்னு நான் காமிக்கிறேன், அதுக்கப்புறமாவது திருந்தறியான்னு பாக்குறேன் என்றதில் அதிர்ந்து போனாள். என்ன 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 நம்ம புதுசா பேசுறீங்க? என்ன செய்ய, நீயும் இத்தனை வருஷம் இல்லாம புதுசா இருக்க, அப்போ உனக்கு புரியற மாதிரி தானே சொல்ல முடியும். ஆனா ஒண்ணு, ஒரு வேகத்துல வார்த்தையில சொல்லிட்டேனே தவிர்த்து உன் மேல என் விரல் படுறதை நினைச்சு கூட பார்க்க முடியாதுடி. என் பெட்ரூம்ல மட்டும் இல்ல, இந்த வீட்டுல இருக்கிற அருகதையும் உனக்கு கிடையாது என்றதில் அருணாவிடம் கண்மூடித்தனமான கோபம் அலைமோதியது. நான் உங்க பொண்டாட்டி, அதை மறந்துட்டு கண்டவளுக்காக எனக்கு அருகதை இல்லைன்னு சொல்றீங்க. இத்தனை நாள் பெட்ரூம்ல எனக்கு அடிமையா இருக்கிற மாதிரி வேஷம் போட்டு என்னை ஏமாத்திட்டு இப்ப நரகத்தை காட்டுவேன்னு சொல்ற உங்களுக்கு மட்டும் என்ன அருகதை இருக்கா? என்ன சொன்ன, உனக்கு அடிமையா இருந்தனா என்று விரக்தியாக புன்னகைத்தவன், பொண்டாட்டிய அடக்கி ஆளாம அவளும் சக மனுஷின்னு அவளுக்கான உரிமையை கொடுத்து சுதந்திரத்தோட இருக்க விட்டா அவனுக்கு பேர் அடிமையா? ஏண்டி அப்படி பார்த்தா நான் அடிமையாதான் இருந்திருக்கேன். ஆனா இனியும் அப்படி ஒரு அடிமை வாழ்க்கை எனக்கு வேண்டாம். நான் இல்லாம இருந்துட முடியுமா? ஏன் இத்தனை நாளும் அப்படித்தானே இருந்தேன். நீங்க இருக்கலாம், ஆனா என் பசங்க இருக்க மாட்டாங்க. அப்படியா? நீ சொல்றபடி இருந்தா இந்நேரம் அவங்க உன்னை தேடி வந்திருக்கணுமே என்று ஜெகன் கேட்கவும் தான் அவளுக்கு புரிந்தது. அவங்க என்னை தேடி வராத அளவு நீங்க தான் அவங்க மனசை மாத்தி வச்சிருக்கீங்க. நான் மாத்தலடி, ஆனா நீ இத்தனை நாள் இங்க இல்லைங்கிற வருத்தமே இல்லாத அளவு தான் நீ அவங்களுக்கு அம்மாவா நடந்திருக்க. அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? அவங்க எனக்கும் பசங்க என்றாள் ஆற்றாமையோடு. இல்லைன்னு நான் மறுக்க மாட்டேன். கோர்ட்ல கேஸ் நடக்கட்டும், குழந்தைங்க கிட்ட கேட்டு யாரோட கஸ்டடின்னு முடிவு பண்ணுவாங்க, அப்ப பாத்துக்கலாம் என்று சொல்ல அவள் ஆத்திரம் இன்னுமே அதிகரித்தது. என்றுமே ஜெகனிடம் அதிகாரம் செலுத்தி பழக்கப்பட்டு விட்டவளுக்கு இன்று புதிதாக கெஞ்ச முடியாததில், என்ன வேற எவளையாவது கட்டிக்க முடிவு பண்ணிட்டீங்களா? அதுதான் என்னை மொத்தமா அத்துவிட பாக்குறீங்களா என்றாள் ஆவேசமாக. உன்னை தவிர வேற ஒருத்திய இந்த நிமிஷம் வர நினைச்சதில்ல. இனியும் நினைக்கிற அளவுக்கு உன்னை மாதிரி நான் தரம் தாழ்ந்தும் போயிடல. என் குழந்தைங்களுக்கு அப்பாவா அம்மாவா இருந்து என்னால பாத்துக்க முடியும். உன்னை தேர்ந்தெடுத்தது நான். அப்பவே அழகுக்கு நிறத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காத குணத்தை பாருன்னு சுத்தி இருந்தவங்க சொன்னாங்க. ஆனா என்னமோ அப்போ என்னோட கஷ்டம் என் குழந்தைங்களுக்கு இருக்கக்கூடாதுன்னு தான் நினைச்சேனே தவிர்த்து இந்த அளவு யோசிக்கல. நிறத்துல என்ன இருக்கு? என் மனைவியை நான் காதலிக்கிற மாதிரி காதலிக்க இன்னொருத்தன் பிறந்து வரணும்னு அவ்வளோ கர்வமா என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சவால் விட்டேன். அப்படிதான் நடந்துக்கிட்டேன். ஆனா உன்னோட பார்வையில நான் எப்படி அறியப்படுவேன்னு தெரிஞ்சுக்க தவறிட்டேன். அதுக்கான பலனை இப்போ அனுபவிக்கிறேன் என்றான் வேதனையோடு.
உன்னை ஜெயிக்கவோ இல்ல காயப்படுத்தவோ இன்னொருத்திய கூட்டிட்டு வந்து என் குழந்தைங்களை நான் கஷ்டப்படுத்த மாட்டேன். சமையல் மற்ற வேலைங்களுக்கெல்லாம் ஆள் இருக்கு. எப்பவும் போல என் அப்பா அம்மா குழந்தைங்க பொறுப்பை ஏத்துப்பாங்க. நீ இல்லைங்கிற குறையே அவங்களுக்கு தெரியாத அளவு நான் பார்த்துப்பேன். அதே நேரம் அவங்களுக்கு விவரம் தெரிய வந்த பிறகு நாம ஏன் பிரிஞ்சோங்கிற காரணத்தை சொல்லிடுவேன். அதுக்கப்புறமும் அவங்களுக்கு நீ வேணும்னு அவங்க முடிவு பண்ணினா நிச்சயமா அதை தடுக்க மாட்டேன். ஆனா இப்போ சின்ன பசங்களை உன்னை நம்பி அனுப்ப நான் தயாரா இல்லை என்றான் கராரான குரலில். அப்போ என்னென்ன காரணம் சொல்வீங்க? பிடிக்காம என்னை சகிச்சுட்டு கஷ்டப்பட்டு வாழ்ந்து நம்மையும் கஷ்டப்படுத்துறதுக்கு அவ இஷ்டப்பட்ட வாழ்க்கைய பிடிச்சவங்களோட வாழட்டும்னு இந்த முடிவுக்கு வந்ததா சொல்லுவேன். புருஷன் பொண்டாட்டி தோக்கலாம், ஆனா அப்பா அம்மா தோற்க கூடாதுன்னு இத்தனை நாள்ல நீ மனசு மாறி இருந்தா பிள்ளைங்களுக்காக உன்னோட சேர்ந்து வாழறத பத்தி யோசிக்க நினைச்சிருந்தேன். ஆனா அஞ்சு கிட்ட நீ பேசின பேச்சு, அத்தை மாமாவை பேசினதெல்லாம் கேட்ட பிறகு என் முடிவை மாத்திக்கிட்டேன். அப்ப கடைசியா என்னதான் சொல்றீங்க? நமக்குள்ள இனி எந்த உறவும் கிடையாது. இன்னொரு முறை என்னை தேடி வந்துடாத. நிச்சயம் இன்னைக்கு இருக்கிற பொறுமையோட அன்னைக்கும் இருப்பேன்னு சொல்ல முடியாது என்றிட ராணியாய் வலம் வந்த வீட்டில் இப்போது நிற்க கூட அருகதை இல்லை என்றதில் ஒரு புறம் அழுகை பெருக்கெடுத்தாலும் கட்டுக்கடங்காத கோபமும் முகிழ்த்தது. அவ்வளவுதானா? நல்லா யோசிச்சு சொல்லுங்க. இதுதான் கடைசி வாய்ப்பு என்றாள். சீக்கிரம் கிளம்பு, எனக்கு வேலை இருக்கு என்றவன் அவளை தாண்டி சென்று வீட்டு சாவியை எடுத்துக்கொண்டு வர அருணாவின் கால்கள் அன்னிச்சையாக வீட்டை விட்டு வெளியேறியது. அவள் எதிரிலேயே வீட்டை இழுத்து சாற்றிட வீட்டு கதவு மட்டுமல்ல, இனி ஜெகனின் மனக்கதவும் அவளுக்காக என்றுமே திறக்கப் போவதில்லை என்பதை உணர்ந்து அருணாவின் நெஞ்சில் மெல்லிய வலி பரவ அவளையும் அறியாமல் இமையோரம் நீர் அரும்பியது. அன்றைய நாளின் நினைவில் மூழ்கியிருந்தவளிடம், என்ன யோசனை, நேரமாச்சு, சாப்பிட்டுட்டு வா என்று உடனிருப்பவள் அழைக்க கண்ணீரை துடைத்தபடி கிளம்பி சென்றாள் அருணா.